Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பங்குனி உத்திரத்தன்று குலதெய்வத்திற்கு இந்த ஒற்றை தீபம் ஏற்ற மறக்காதீர்கள். அது மட்டும் இல்லை, பங்குனி உத்திரம் விரதம் யாரெல்லாம் இருக்கலாம், பங்குனி உத்திரத்தன்று குலதெய்வ கோவிலில் ஏற்ற வேண்டிய தீபம், வீட்டில் இருப்பவர்கள் செய்ய வேண்டிய வழிபாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 12வது மாதமான பங்குனியும் 12வது நட்சத்திரமான உத்திரமும் இரண்டும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இந்த பங்குனி உத்திரம். இந்த அற்புதமான நாளில் சிவன் பார்வதி, முருகன் வள்ளி போன்ற தெய்வங்களின் திருமணம் நடைபெற்ற ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த நாள் தான் இந்த பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திர நாளில் யாரெல்லாம் விரதம் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்களோட வீட்டில் திருமண வயதை நெருங்கிய ஆண் பெண் குழந்தைகள் இருந்தாலும் சரி, அவங்களுக்காக அவங்க பெற்றோர்கள் தாராளமாக இந்த விரதம் இருக்கலாம். திருமணமாகாத ஆண்களோ பெண்களோ இந்த விரதமும் தாராளமாக இருக்கலாம். இந்த வருடம் பங்குனி உத்திரம் விரதம் இருப்பவர்கள் அடுத்த வருடம் பங்குனி உத்திரத்திற்குள் திருமணம், நல்ல அவர்களுக்கு வாழ்க்கை துணை அமையும், திருமணம் நடைபெறும். இந்த விரதத்தை 5 நாள், 7 நாள், 9 நாள் இந்த கணக்கில் இருக்க வேண்டும். முதல்ல பங்குனி உத்திரம் எப்போ வருது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது நமக்கு அமைந்திருக்கின்றது. முதல் நாளே மாலையெல்லாம் பங்குனி உத்திரம் நட்சத்திரம் ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் உத்திர நட்சத்திரம் எந்த நாளில் பெரும்பாலுமாக இருக்கின்றதோ அதை தான் நம்ம பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி பார்த்தா 11/4 வெள்ளிக்கிழமை அன்று ஏப்ரல் மாதம் நமக்கு பங்குனி உத்திரம் அமைந்திருக்கின்றது. பங்குனி உத்திரத்திற்கு 7 நாள், 5 நாள், 9 நாட்களுக்கு முன்னாடி இந்த விரதம் ஆரம்பிக்க வேண்டும். எப்படிங்க விரதம் இருக்கின்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, விரதம் இருப்பவர்கள் வீடு முழுவதும் சுத்தம் செய்து உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு குலதெய்வத்திற்காக நாணயம் முடிந்து வைத்து விட்டு இந்த விரதம் ஆரம்பிக்கணும். காலையில் எப்போதும் போல் காலையில் முடிந்த அளவுக்கு 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே அல்லது பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றி வீட்டில் குலதெய்வத்திற்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், பால், பசும்பால் இல்லை கற்கண்டு ஏதோ ஒரு நெய்வேத்தியம் வைத்து தீப தூப ஆராதனை காமித்த பிறகு தம்பதி சகிதமாக உள்ள அருகில் இருக்கிற ஏதோ ஒரு கோவில், அது சிவன் சன்னதியாக இருக்கலாம், சிவனும் பார்வதியும் அந்த சன்னதியில் இருக்கணும். அதே மாதிரி பெருமாளும் லக்ஷ்மி தாயாரும் ஒரு சேர அருள் பாலிக்கணும். இல்லை முருகன் கோவில், முருகன் வள்ளி தெய்வானையோடு இருக்கிற மாதிரி. இது போன்று தம்பதி சகிதமாக உள்ள கோவிலில் நீங்கள் வீட்டில் பூஜை முடிந்த பிறகு நீங்கள் அங்கே அந்த கோவிலில் போய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். 2 நெய் தீபங்கள் ஏற்றி.
உங்கள் பிள்ளைகளுக்காக பெற்றோர்கள் இருக்கிறீர்கள், இந்த விரதத்தை ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா என்னுடைய குழந்தைகளுக்கு, என்னுடைய பசங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக்கோங்க. இல்லை திருமணம் ஆகாத ஒரு பையனோ பொண்ணோ இந்த விரதத்தை ஏற்கிறாங்க அப்படின்னா எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த சன்னதியில் 2 நெய் தீபம் ஏற்றி வைத்து அந்த 7 நாள் அல்லது 5 நாள் அசைவம் அல்லாது அதிகமாக வயிறு முட்டை முட்டை சாப்பிடக்கூடாது. 2 நேரமும் குலதெய்வத்திற்கு வீட்டில் விளக்கு ஏற்றி இது மாதிரி சின்ன நெய்வேத்தியம் வைத்து தீப தூப ஆராதனை காமிச்சு வழிபாடு செய்யணும். 2 நேரமும் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணும். இதை நீங்கள் தொடர்ந்து செய்து பங்குனி உத்திரத்தன்று தம்பதி சகிதமாக உள்ள கோவிலில் திருக்கல்யாணம் நடக்கும். அந்த திருக்கல்யாணத்தில் பங்கு பெற்று அங்கு உள்ள பிரசாதங்களை மனதார ஏற்றுக்கொண்டு நீங்கள் வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சிறந்த வாழ்க்கை துணை அமையும். உங்கள் குழந்தைங்களுக்கு சிறந்த வாழ்க்கை துணை அமையும். இப்போ பங்குனி உத்திரத்தன்று பலருக்குமே குலதெய்வ கோவில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். வருடாந்திர பூஜை அப்போ தான் நடக்கும். நாங்கள் குலதெய்வ கோவிலில் ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் குலதெய்வ கோவிலில் உங்கள் முன்னோர்கள் என்னென்ன வழிபாடு செய்தார்களோ அது அத்தனை வழிபாடையும் நீங்களும் தொடர்ந்து செய்யுங்கள். செய்து முடித்த பிறகு ஒரு அகன்ற தீபம் வாங்கிட்டு போங்க. அதாவது நம்ம சாதாரணமாக மற்ற கோவில்களுக்கு சின்ன அகல் விளக்கு எடுத்துகிட்டு போவோம். ஆனால் குலதெய்வ கோவிலில் விளக்கு ஏற்றும் போது மட்டும் கொஞ்சம் பெரிய விளக்காக 2 கை உள்ளங்கை சேர்ந்தால் எவ்வளோ பெருசு இருக்குமோ அந்த அளவுக்கு அகன்ற மண் அகல் விளக்கு நீங்கள் வாங்கிட்டு போய் நல்ல மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து நெய் தீபம் ஏற்றுங்க. உங்கள் குடும்பமாக சேர்ந்து ஏற்றுங்க. குலதெய்வ எல்லையில் விளக்கு ஏற்றும் போது கண்டிப்பாக உங்களோட அனைத்து கஷ்டங்களும் தீரும். எங்களுக்கு இந்த விரதம் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. நாங்கள் குலதெய்வ கோவிலுக்கும் போகலை, வீட்டில் நாங்கள் என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது குலதெய்வத்தை வணங்குவதற்கு ரொம்ப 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 சிறந்த நாள். இந்த நாளில் உங்களுடைய வேண்டுதல் எதுவாக வேணாலும் இருக்கட்டும், சீக்கிரம் என்னுடைய வேண்டுதல் நிறைவேற வேண்டும் அப்படின்னு சொல்லி முத நாளே உங்கள் வீடு வாசல் முழுவதும் சுத்தம் செய்து அதற்கு பிறகு தலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து உங்கள் பூஜை அறையில் உங்கள் குலதெய்வத்திற்கு நாணயம் முடிந்து வையுங்கள். பங்குனி உத்திரத்தன்று நீங்கள் ஒரு தெய்வத்திடம் ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்க அப்படின்னா அது சீக்கிரமாகவே நிறைவேறும். நாணயம் முடிந்து வைத்த பிறகு உங்கள் குலதெய்வத்திற்கு உங்களால் முடிந்த பூக்களால் நல்லா அலங்காரம் பண்ணி உங்களால் முடிந்த ஒரு நெய்வேத்தியம் வைத்து சர்க்கரை பொங்கல் வைப்பது ரொம்பவே சிறப்பு. ஒரு சிலரோட குலதெய்வ கோவிலில் வெள்ளை பொங்கல் வைப்பாங்க. அந்த பொங்கல் வைத்து கூட நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொள்ளலாம். உங்கள் குலதெய்வத்திற்கு பிடித்த நெய்வேத்தியம் வைத்து, ஒரு சிலர் கோவிலில் கட்டாயம் பானகம் வைப்பாங்க, ஒரு சில கோவிலில் மாவிளக்கு கட்டாயம் வைப்பாங்க, ஒரு சில கோவிலில் பத்திய சாப்பாடு வச்சு படைப்பாங்க. இப்படி உங்கள் குலதெய்வ கோவிலில் எந்த ஒரு சிலர் வந்து அசைவ படையல் வைப்பாங்க. ஆனால் நம்ம பங்குனி உத்திரத்தன்று அசைவ படையல் வைப்பது அந்த அளவுக்கு உகந்ததாக இருக்காது. அதனால பங்குனி உத்திரத்தன்று சைவ படையலில் உங்கள் குலதெய்வ கோவிலில் எது பிரசித்தி பெற்றதோ அந்த உணவை நீங்கள் உங்கள் குலதெய்வத்திற்கு வீட்டிலேயே வைத்து தீப தூப ஆராதனை காமிச்சு உங்கள் வழிபாடை செய்யுங்கள். கட்டாயம் தலைவாசல்லையும் 2 தீபம் ஏற்ற மறக்காதீர்கள். நம்ம குலதெய்வத்திற்கு நாணயம் முடிஞ்சு வச்சோம் பார்த்தீங்களா, அது முடிந்த பிறகு கட்டாயம் இந்த ஒரு தீபத்தையும் ஏற்றணும். இது ரொம்பவே சக்தி வாய்ந்த தீபம். இந்த தீபத்தை நம்ம எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குலதெய்வ விளக்குன்னு சொல்லி மண்ணகல் விளக்கு நம்ம ஏற்கனவே நம்ம வீட்டில் ஏற்றிட்டு இருப்போம். அதை முத நாளே சுத்தம் செய்த பிறகு அந்த விளக்கை முழுவதுமாக மஞ்சள் தடவி குங்குமம் வைத்து அதில் இழுப்பெண்ணெய் அல்லது நெய், இந்த இரண்டில் எது உங்கள்கிட்ட சுத்தமானதாக கிடைக்கின்றதோ அந்த எண்ணெயை ஊற்றிக்கொண்டு சிகப்பு வண்ணத்திரி அல்லது பஞ்சு திரி, இரட்டை திரி போட்டு அந்த தீபத்திற்கு அடியில் ஒரு மனையோ தட்டோ வைத்து தான் நம்ம ஏற்றுவோம். அந்த தட்டில் இது ஒரு மங்களகரமான நாள், ஒரு சுபமான நாளில் நம்ம குலதெய்வத்தை வேண்டும் போது நமக்கு அனைத்து சுபங்களும் கிடைக்க வேண்டும், அனைத்து மங்கள நிகழ்ச்சியும் எங்கள் வீட்டில் தடை வரக்கூடாது என்பதற்காக அர்ச்சதை அதில் பரப்ப வேண்டும். ஒரு தட்டு வச்சு அதன் மேலே அர்ச்சதை பரப்பி அதன் மேலே நீங்கள் நல்ல மஞ்சள் தடவுன அந்த விளக்கை வைத்து அதில் இந்த நாளில் சுத்தமான நெய்யில் நம்ம தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. நெய் கிடைக்காதவர்கள் இழுப்ப எண்ணெயும் நெய்க்கு நிகரான ஒன்று தான். அதனால் இந்த 2 எண்ணெயில் எது கிடைக்கின்றதோ அதை நல்லா ஊற்றி சிகப்பு திரி அப்படிங்கிறது உங்களுக்கு கடன் பிரச்சனை அதிகம் இருக்குது அப்படிங்கிறவங்க சிகப்பு வண்ண திரியை அன்று பயன்படுத்துங்க. இல்லைங்க எங்கள்கிட்ட கடன் பிரச்சனைலாம் இல்லைங்க அப்படிங்கிறவங்க பஞ்சு திரியை பயன்படுத்துவதே போதுமானது. அந்த திரியை போட்டு உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டி கொண்டு பச்சை கற்பூரத்தை நல்லா நுணுக்கி அந்த நெய்யோ இழுப்பெண்ணெயோ எதை ஊற்றிருக்கீங்களோ அதில் அந்த பச்சை கற்பூரத்தை கலந்து திரியில் கொஞ்சம் லைட்டாக பச்சை கற்பூரம் வைத்து உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டி கொண்டு இந்த தீபம் ஏற்றுங்க. இந்த தீபம் ஏற்றுவதற்கு உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்தம் அல்லது காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அந்த தீப ஒளியில் உங்கள் குலதெய்வம் வாசம் செய்வதை கண்கூட உங்களால் உணர முடியும். உங்கள் வேண்டுதல் விரைவில் நிறைவேறும். ஒரு அற்புதமான தீபம் கட்டாயம் ஏற்றுங்கள். உங்கள் வீட்டிலேயே அன்னைக்கு ஒரு நல்ல ஒரு தெய்வ நடமாட்டத்தை உங்களால் உணர முடியும். உங்கள் குலதெய்வ நடமாட்டத்தை கண்டிப்பாக பங்குனி உத்திரத்தன்று இந்த தீபம் ஏற்றி நான் சொன்ன முறையில் வழிபாடு செய்த பிறகு குலதெய்வ நடமாட்டத்தை நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை பற்றின ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தால் மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.